வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மகேஸ்வரி சில்க் காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் பார்க்குற சாரீ வந்து மகேஸ்வரி சில்க் காட்டன் சாரீ. இது வந்து காட்டன் சாரீ நான் சொல்ல மாட்டேன், சில்க் காட்டன் தான். சில்க்கும் காட்டனும் மிக்ஸான ஒரு சாரீ. இந்த சாரீக்கு வெயிட்டே இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கட்டிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் தான் கொடுக்கும். இதோட பார்டர் வந்து ஜரி பார்டர் வருது. பல்லுலையும் ஜரி இருக்கும், ஜரி ஒர்க் இருக்கும். பாடியில் ஃபுல்லாகவே அங்கங்கே புட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. அதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். கோல்டு ஜரி பார்டர் மட்டும்தான் இதில் வரும். இந்த சாரீ வந்து 5.5 மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து 80 சென்டிமீட்டர் இருக்கும். இது ரன்னிங் ப்ளவுஸ் தான் கிடைக்கும் இந்த சாரீக்கு. கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. சாரியோட பல்லு கலர்லேயே இருக்கும், ஆனால் ரன்னிங் ப்ளவுஸாக தான் இருக்கும். இந்த சாரீ வந்து வாஷ் பண்ணுறதெல்லாம் நார்மல் வாஷ் தான். இதுக்கு வந்து ட்ரை க்ளீன் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் மிஷினில் போடுறதை தவிர்த்துருங்க, கையில் வாஷ் பண்ணுங்கள். இந்த சாரியோட பல்லுவில் வந்து டேசல் போட்டு கொடுத்துருவாங்க, அது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சாரீ வந்து நிறைய கிடைக்குது, ஆனால் கலர் காம்பினேஷன் வேறு வேறு வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இதில் என்ன கலர்லாம் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 760 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். இந்த சாரீ வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணி 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம், அதுக்காக தான். ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ நம்ம ஒரு சாரீ பார்க்கணுன்னா ஒரிஜினல் ஃபோட்டோஸ், ஒரிஜினல் சில்க் சாரியோட ஃபோட்டோஸ் நமக்கு தருவாங்க, நம்ம அதை தான் பார்ப்போம். ஆனால் அதோட ரேட்டு வந்து 3000க்கு மேலேயே இருக்கும். ஆனால் அதே சாரியை நம்ம 600க்கு எதிர்பார்த்தா கண்டிப்பாக கிடைக்காது. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நான் திருப்பி சொல்லிடுறேன். ஏன்னா நம்ம ஃபோட்டோவில் பார்க்குறது சில சாரீ வந்து அப்படியே வருமானா வராது, கொஞ்சம் டூப்ளிகேட் தான் வரும். அதாவது நீங்கள் 3000க்கு வாங்குகிற சாரியை நம்ம 600 ரூபாய்க்கு கொடுக்கணும்னா கொடுக்கவே முடியாது. அது மேனுஃபேக்சருக்கே லாபம் கிடையாது. அப்படிங்கும்போது அவங்க தரமாட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன யோசிச்சுக்கணுன்னா, ஓ இது டூப்ளிகேட்டு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரேட்டு கம்மியாக வரும்போது அது டூப்ளிகேட்டுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, இல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்பவே நன்றி. இன்னும் சாரீகளை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய்ட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா டெய்லி அப்டேட் நம்ம அங்கே அப்டேட் இப்போ டெய்லி என்னென்ன கலெக்ஷன் வருதுன்னு அப்டேட் பண்ணியிருப்போம். அதை பார்த்து நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பை.